Hello friends, praise the Lord. இன்றைக்கி நிறைய பேர் ஊழியம் என்பதை என்ன பண்ணுறாங்க, ஒரு ப்ரொஃபஷன், ஒரு மணி மேக்கிங் ப்ரொஃபஷனாக நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து சண்டேஸ் மாத்திரம் வேலை பார்த்தா போதும், அதான் ஊழியம்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. முதலாவது ஊழியம்ங்கிறது யார் வேணாலும் செய்யக்கூடிய ஒரு ப்ரொஃபஷன் கிடையாது. ஏன்னா எபிரேயர் 5:4 நம்ம பார்க்குறோம், ஆரோனை போல் அழைக்கப்படாமல் இந்த மகத்தான ஊழியத்தை யாரும் பெற்றுக்கொள்ளவே முடியாது. நம்ம விசுவாசிகளாகிய எல்லாரும் நம்ம ஊழியம் செய்யணும். ஆனால் முழு நேர ஊழியத்திற்குன்னு கர்த்தர் நம்மளை அழைக்காம நம்மளா என்ன பண்ண முடியாது, போய் செய்ய முடியாது. ரெண்டாவது, ஊழியம்ங்கிறது ஒரு சாஃப்டான ஒரு லக்ஸரி குஷன் கிடையாது, அது ஒரு யுத்த களம். ஏன்னா நமக்கு ஆவியிலையும் போராட்டம் இருக்கும், மாம்சத்துலையும் போராட்டம் இருக்கும். ஆவிக்குரிய போராட்டங்கள் நமக்கு தெரியும், ஊழியம் செய்யும் போது கண்டிப்பாக வரும். மாம்சமும் நமக்கு என்ன பண்ணணும்னா பலவீனப்படுத்தப்படும். ஏன்னா யாத்திராகமம் 17:11 பார்க்குறோம், மோசே வந்து அந்த யுத்தம் நடந்து முடிக்கிறது காலிலேருந்து இரவு வரைக்கும், அதாவது வந்து ஈவினிங் வரைக்கும் அவன் என்ன பண்ணுறான்னா தன் கையை தூக்கி வச்சுட்டே இருந்தானா. நீங்கள் யோசிங்க, கையை நம்ம ஜெபத்துலன்னா நம்மளால 5 நிமிஷத்துக்கு தொடர்ந்து தூக்கி வைக்க முடியுதா? ஆனால் காலையிலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஈவினிங் டைம் வரைக்கும் அவன் என்ன பண்ணியிருந்தானா, தன் கையை தூக்கி வச்சுட்டே இருந்தானா. அதே போல் யோசுவா 3:17 பார்க்குறோம், அவங்க ஆசாரியர்கள் என்ன பண்ணுறாங்க, உடன்படிக்கை பெட்டியை வந்து பிடிச்சிக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, லட்சக்கணக்கான பேர் கடக்கிற வரைக்கும் அதே இடத்துல என்ன பண்ணாங்கன்னா உடன்படிக்கை பெட்டியை தூக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ யோசிக்கணும், ஊழியம் என்பது நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண ஒரு காரியம் இல்லை. கர்த்தருடைய அர்ப்பணிப்பு, நம்ம அர்ப்பணிப்பு இல்லாமல் நம்ம யாரும் என்ன பண்ண முடியாது, கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றவே முடியாது. God bless you.